அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ என்ன பார்க்குறீங்க பாருங்கள். இப்போ இது எல்லாமே எங்கள் வீட்டு தோட்டத்தில் பறித்த காய்கறிகள் பாருங்கள். அதில் இப்போ பறிக்கிறாங்க பாருங்கள், வெண்டைக்காய் பறிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் இருக்கும், கத்திரிக்காய் இருக்கும், வெண்டைக்காய் இருக்கும், அது மாதிரி கொத்தரங்காய் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த குடமிளகா, அது பாருங்கள், குடமிளகாய் செடி ரொம்ப சின்ன செடி தான். அதில் 4 இருக்குது. ஒரு செடியில் 3, இன்னொரு செடியில் ஒரு குடமிளகா இருந்துச்சு. அதையும் கட் பண்ணுறாங்க பாருங்கள். ரொம்ப சின்ன சின்ன தொட்டிங்க தான் அது பாருங்கள், பெரிய தொட்டிலாம் கிடையாது, பக்கெட்டு. அதை கட் பண்ணி அதில் கொஞ்சம் மண்ணை போட்டு அதில் உரம் போட்டு அதில் இந்த மாதிரி இந்த விதையை போட்டோம். நல்லா காய்ச்சிடுச்சு பாருங்கள். அது பாருங்கள், அடுத்த சின்ன செடி அது, அதில் ஒரு குடமிளகா பாருங்கள். இப்போ 4 குடமிளகா கிடச்சிது. அது மாதிரி வெண்டைக்காய், வீட்டுக்கு தேவையான வெண்டைக்காய் முழுசாக அப்படியே நிறைய கிடைக்கிது. பச்சையாக இருக்குது, பார்க்கும்போது அப்படியே பறித்து சாப்பிடலாம் போல் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பீக்கங்காய் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. அது மாதிரி இந்த இப்போ அதை என்ன செய்கிறாங்கன்னு பாருங்கள். அப்படியே அந்த பீக்கங்காயும் அந்த குடமிளகாயும் போட்டு ஒரு kootu. அது பாருங்கள், அருமையான kootu, அப்படியே பசுமையான kootu. நமக்கு எந்த விதமான உரம் இல்லை, பூச்சி மருந்து கிடையாது. அப்படியே நம்ம வீட்டில் பறிக்கிறோம், அப்படியே நம்ம கறி சமைச்சு சாப்பிட்றோம். அந்த பக்கம் பாருங்கள், அந்த வெண்டைக்காய் porial பண்ணுறாங்க. 3 ஸ்டவ்லேயும் 3. இது பீக்கங்காய் குடமிளகா kootu, அந்த கத்திரிக்காய் sampar. இது பாருங்கள், அருமையான கத்திரிக்காய் sampar. அதில் ஒன்று தான் வாங்கி போட்டிருக்காங்க, அதாவது கேரட்டு மட்டும்தான் அதில் இருக்குது. மீதி எல்லாமே வீட்டில் பறித்த காய்கறிகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம்.